அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இசைமதி. இன்னைக்கு இந்த காணொலியில எதை பத்தி பேச இருக்கேன்னா, ஒரு விஷ கிருமியை பத்தி நம்ம பேசுறோம். இது ஏன் இது வரைக்கும் எவ்வளவு காணொலி போட்டிருக்கேன், இப்படி இந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்துனதே கிடையாது. அதுல நம்ம அந்த அதை பயன்படுத்துறதுக்கு நமக்கு விருப்பமும் கிடையாது. ஏன்னா யாரும் இப்படி ஒரு எதிரியா இருந்தாலும் கூட அவங்க அப்படி சொல்லக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா இந்த இடத்துல இந்த காணொலியில இந்த பேரை விஷக்கிருமி அப்படின்னு நம்ம ஏன் சொல்ல வேண்டியிருக்குன்னா, இப்ப நாம் தமிழர் கட்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியா கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டு காலம், இன்னும் சொல்ல போனா எட்டு ஆண்டு கால தேர்தல் அரசியல், ஒரு பதினஞ்சு வருஷ வருஷமா மக்களுக்காக, மக்களுக்கான விடுதலைக்கான போராட்டங்கள், மக்களோட தேவைகளுக்காக, மக்களுக்கு எதிராக நடக்கிற அநீதிகளுக்காக, இன்னும் சொல்ல போனா தமிழ் தேசியம், தமிழ்நாட்டுல தமிழர் ஆட்சி அமைக்கணும். அது வந்து இன்னும் புதுசா வேற்றுக்கிறதுல இருந்தெல்லாம் சொல்ல, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து மொழிகளின் தார்மீக உரிமை தமிழ் மொழி கிடைக்கல, தமிழர்களுக்கு கிடைக்கல, அந்த உரிமையை பெற்றுக் கொடுக்கணும், அதுதான் நான் விடுதலைன்னு சொல்லியிருந்தேன். அந்த அடிப்படையில ஒரு ஒரு கோட்பாடை உள்வைச்சு தமிழ் தூய தமிழ் தேசியம் பேச அப்படின்லாம் சொல்லப்பட்ட விமர்சனம் வந்தாலும் கூட, ஒரு தமிழ் தேசியத்தின் வழியில தமிழர்களுக்கான உரிமை பெற்றுக் கொடுக்க நாம் தமிழர் கட்சி அண்ணன் செந்தமிழன் சீமான் தலைமையில ஒரு பதினைந்து ஆண்டு காலமா பயணிச்சுட்டு இருக்கோம். இந்த நேரத்துல இன்னும் சொல்ல போனா சீமான் ஒரு தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்க, ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பே வந்து சீமான்னா இந்த மாதிரியான விஷக்கிருமி எல்லாம் வருவாங்க, நம்ம மேல இப்படி அவதூறுகள் எல்லாம் பரப்புவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி அவர் சொல்றதுனால என்னவோ சரியா வந்து அமைஞ்ச விஷக்கிருமி தான் வருண்குமார் ஐபிஎஸ். அவரை பத்தி தான் நம்ம இந்த காணொலியில பேச போறோம். என்ன இந்த வருண்குமார் அப்படின்னா, வருண்குமாரோட பின்னணி ஒண்ணு இருக்குது. முதல்ல வருண்குமாரை பத்தி நம்ம ஏன் பேச வேண்டியிருக்கு, ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட வருண்குமார் ஐபிஎஸ் பத்தி தப்பா பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியிலிருந்து ரெண்டு சகோதரர்களை சிறையில போட்டு, சிறையில போட்டதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரம் அவங்களை ஒளிச்சு வச்சு சுத்தி எடுத்து அவங்கள அடி அடின்னு அடிச்சு அப்படியெல்லாம் காரியங்கள் நடந்தது. அதை பற்றி எல்லாம் நம்ம பார்த்திருப்போம், செய்திகள் வந்திருக்கு. அவங்கள சிறையில இருந்து நம்ம விடுவிச்சு வெளியே கொண்டு வந்தோம். இதெல்லாம் தாண்டி சமீபத்துல பாத்தீங்கன்னா சண்டிகர்ல நடந்த ஐந்தாவது தேசிய ஐபிஎஸ் மாநாடு, அந்த மாநாட்டுல வருண்குமார் ஐபிஎஸ் மத்திய அரசு அழைச்சிருந்தது. இன்னும் சொல்ல போனா குறிப்பிட்டு சைபர் கிரைம்ல நடக்கிற அந்த தொல்லைகளை பற்றி பேசுறதுக்கு இருபத்தி ரெண்டு பேர் கொண்ட ஒரு ஐபிஎஸ் டீமுக்கு தலைமை தாங்கி வகுப்படுவதற்காக வருண்குமார் ஐபிஎஸ் அழைக்கப்பட்டிருந்தார். அந்த வகுப்புல அவர் என்ன வேணா பேசிருக்கலாம், அதெல்லாம் ரெண்டாம் பட்சமா இருந்தாலும் கூட அந்த தேசிய அளவுல நடந்த மாநாடு முதல் பிரதமரால் தொடங்கப்பட்டு, இன்னும் சொல்ல போனா மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவால அது தொடங்க ரெண்டு பேரால முன்னிலை வச்சு தொடங்கப்பட்ட நிகழ்ச்சியில காணொலி பதிவு செய்வது என்பது அரசுக்காக மட்டும்தான் நடக்கும். அப்படி வெளியே யாருக்குமே பத்திரிகையாளர்கள் கூட தெரிவிக்கப்படாது. இன்னும் பத்திரிகையில செய்தி வரணும் என்னன்னா ஒரு ஒரு புகைப்படம் எடுக்கிறதுக்கு ஒரு அனுமதிப்பாங்க, இல்ல எல்லாரும் ஒன்னா உட்காந்து ஒரு சின்ன காணொலிக்கு அனுமதிப்பாங்க. மற்றபடி எல்லா புகைப்பட வீடியோ எல்லாம் வெளியே அனுப்பிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த நிகழ்ச்சியை நடந்திருக்கும். அப்படியான ஒரு அரசு நிகழ்ச்சியில அருண்குமார் ஐபிஎஸ் பேசின பேச்சு இன்றைக்கு ஊடகங்களும் சமூக வலைதளங்களும் வெளியாகிதான் ஒரு மிகப்பெரிய பரபரப்பு. அது நாமே அதை பேச வேண்டிய அவசியம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியை பற்றி அந்த மாநாட்டுல அவர் பேசியிருக்காரு. என்ன சொல்ல வர்றாரு, சைபர் கிரைம்ல நடக்கிற குற்றங்கள் அப்படின்னு சொல்லுகிற போது நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி தமிழ்நாட்டுல இருந்து, அந்த கட்சிக்கு உலகம் பூரா ஆட்கள் இருக்காங்க, அதாவது உலகம் பூரா கிளை இருக்குது. அப்படி உலகம் பூரா இருக்கக்கூடிய அந்த ஆட்கள் சைபர், அதாவது இணையதள இணையதளங்களை பயன்படுத்தி ஆபாச தாக்குதல் நடத்துறாங்க. கெட்ட வார்த்தை பேசுறதா இருக்கலாம், மிரட்டுறதா இருக்கலாம். இன்னும் சொல்ல போனா நானே பாதிக்கப்பட்டிருக்கேன், என் மனைவியே பாதிக்கப்பட்டிருக்கேன். அதாவது வருண்குமாரும் அவர் மனைவி வந்திதா பாண்டே அவங்களும் தமிழ்நாட்டுல புதுக்கோட்டையில, வருண்குமார் திருச்சியில ஐபிஎஸ் இருக்காரு, மாவட்ட கண்காணிப்பாளர். அவங்க மனைவி வந்திதா பாண்டே வந்து புதுக்கோட்டை மாவட்டத்துல மாவட்ட கண்காணிப்பாளர் இருக்காங்க. எங்க குடும்ப பிள்ளைங்களை படங்கள்லாம் மாஃபியா பண்ணி மாஃபிங் பண்ணி இப்படி ரொம்ப இது பண்ணிட்டாங்க. அந்த கட்சியை தூய தமிழ் தேசியம் பேசுற கட்சி, அது இன்னும் சொல்ல போனா பிரிவினைவாதம் பேசுற கட்சி, அது தடை செய்யப்பட வேண்டிய கட்சி அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இது பிரிவினைவாதம் பேசக்கூடிய கட்சின்னு ஒரு உயர் காவல்துறை அதிகாரி காவல்துறை மாநாட்டுல தனக்கு நடந்தது அவலம் அப்படிங்கிற முறையில எல்லா மாநிலத்திலிருந்தும் வரக்கூடிய அந்த இருபத்தி ரெண்டு ஐபிஎஸ் குழு முன்னாடி ஒரு காணொலியில ஒரு பேச்சு பேசியிருக்காரு. இப்ப என்னன்னா, பொதுவா நம்ம தமிழ்நாடு கூடிய மக்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம், அரசு ஊழியர்கள் தேர்தலை பற்றியோ இல்ல அரசியலை பேச மாட்டாங்க. அதிலும் குறிப்பா எல்லாருக்கும் சங்கம் இருக்குது. இன்னைக்கு ஒரு வருவாய்த்துறை அதிகாரி அரசியல் பேசலாம், சங்கம் இருக்குது. ஒரு அரசு ஆசிரியர் அரசியல் பேசலாம், சங்கம் இருக்குது. ஆனால் இந்த நாட்டுல காவல்துறைக்கு மட்டும் சங்கம் கிடையாது. ஏன்னா காவல்துறையில வேலை பார்க்கிறவங்களுக்கு மட்டும்தான் கலெக்டருக்கே நீதிபதிக்கே இல்லாத அதிகாரம் கையளிக்கப்பட்டிருக்குது. வானளாவிய அதிகாரம். ஏன்னு சொல்லுங்க, யார் வீட்டுக்குனாலும் எப்பனாலும் போகலாம். நீங்க நினைக்கலாம் அதுக்கு வாரண்ட் இருக்கா, அதெல்லாம் கேட்கலாம், அதெல்லாம் திரைப்படத்துல தான். இங்க அப்படியெல்லாம் கிடையாது. எத்தனை மணிக்குனாலும் வலுத்தவன், அதாவது காசு உள்ளவன் தான் காவல்துறை வேலை செய்யாது. காசு இல்லாத வீட்டுல எத்தனை மணிக்குனாலும் போகணும், எப்பனாலும் தூக்கும், எப்பனாலும் கேஸ் போடும் அப்படிங்கிற அளவுக்கு யாரை வேண்டுமானாலும் எதிர்த்து கேள்வி கேட்கலாம். நீங்க ஒரு கலெக்டர் வந்தா கூட நான் ஒரு சாதாரண மனுஷன் பேசணும் எதிர்த்து, நீங்க கலெக்டர்னா நான் பயப்படணுமா, நீங்க என்ன தப்பு பண்ணலையா அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஆனா ஒரு காவல்துறை ஒரு கான்செப்ட் அப்படி பேச முடியாது. போலீஸே எதிர்த்து பேசுற நீ, போலீஸ்டே சட்டம் பேசுற நீ, ரூல்ஸ் பேசுற நீ அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டு திருப்பி அடிப்பாங்க. சட்டம் பேசுவதற்கு தான், அதான் அடிப்படை சட்டம் மக்களுக்கு தெரியும். நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியா பேசிட்டே வர்றோம். ஆனா காவல்துறை கேட்கும் சட்டமே கிட்ட பேசுறேன் அப்படிம்பாங்க. அப்படிப்பட்ட அந்த காவல்துறை அரசியல் பேசவே கூடாது. அரசியல் வாடு உங்களுக்குள்ள ஒரு அரசியல் இருந்தாலும் கூட அதை குறைந்தபட்சம் யூனிஃபார்ம் வெளிப்படுத்தவே கூடாது அப்படின்னு இருக்கிற போது ஒரு மாவட்டத்தோட காவல் கண்காணிப்பாளர் இருக்கக்கூடிய வருண்குமார் காவல்துறைகளுக்கு அதிகாரிகளா கூடக்கூடிய ஒரு இடத்துல ஒரு எட்டு சதவீத வாக்கு பெற்று தமிழ்நாட்டுல மக்களால அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சி என்ற அந்தஸ்தை பெற்றிருக்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனா மக்களால் அதிகம் விரும்பக்கூடிய தேடப்படக்கூடிய, இன்றைக்கு தமிழ்நாட்டுல பேசு பொருள் அப்படிங்கிறத தாண்டி மேடையில பேசணும் இல்ல பத்திரிகையாளர் சந்திக்கணும் அப்படின்னாலே ஒரு தைரியம் உள்ள ஒரு தலைவராக இருக்கக்கூடிய செந்தமிழன் சீமான் அவர்களை பற்றியும் அவர் நடத்துகிற அந்த நாம் தமிழர் இந்த இந்த இயக்கத்தை பற்றி கட்சியை பற்றியும் ஒரு தடை செய்ய வேண்டிய ஒரு அப்படிங்கிற நோக்கத்துல பிரிவினைவாத கட்சி அப்படின்னு வருண்குமார் பேச வேண்டிய அவசியம் என்ன வந்தது? வருண்குமார் யாருக்கு வேலை செய்யறாரு? காவல்துறைக்கு தான் வேலை செய்யறாரு. வருண்குமார் நாம் தமிழர் கட்சியால பாதிக்கப்படுறாரு. எப்படி பாதிக்கப்படுறாரு?
அதுக்கு அவர் சொல்ல வேண்டிய காரணம் என்ன வந்தது? வருண்குமாரை நாம் தமிழர் கட்சி சம்பந்தம் எங்க எங்க எந்த மாநிலத்துல எந்த இந்த தமிழ்நாட்டு மாநிலத்துல காவல்துறையோட எந்த கட்சி சண்டை போடல? ஒரு அனுமதி கொடுக்கலாம், இன்ஸ்பெக்டர் வாதம் பண்றோம், அது திருப்பி போனா டிஎஸ்பி வாதம் பண்றாங்க, அப்புறம் எஸ்பி வாதம் பண்றாங்க, நடக்கலையா? திருப்பி அவங்க ஒண்ணு சேர்ந்து பேசுறது இல்லையா? எந்த அரசு அதிகாரிகள் இங்க இருக்க கட்சியோட முட்டல? அப்ப அதை சொந்த ரிவெஞ்சா எடுத்துக்கிட்டு அதை தன்னோட தனக்கு நேர்ந்த அவமானமா எடுத்துக்கிட்டு அந்த கட்சிக்காரங்க மேல பொய் வழக்கு போடுற வேலையை வருண்குமார் பண்ணார் பாருங்க, அங்கதான் இந்த மோதலே தொடங்கிருச்சு அப்படிங்கிறதா அர்த்தம். இப்பயும் அது நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் சவால் விட்டுருக்காரு, நீங்க சீருடைய கலந்துட்டு வாங்க, நம்ம மோதி பாத்துக்கலாம், இல்ல அண்ணாமலை ஐபிஎஸ் மாதிரி பதவியை ராஜினாமா பண்ணிட்டு கட்சியை ஆரம்பிச்சுட்டா பேசிக்கலாம், நீ பதவியில உட்காந்துட்டே பேசக்கூடாதுல்ல. வருண்குமார் ஐபிஎஸ் பதவியில உட்காந்துக்கிட்டே ஒரு காவல்துறை அதிகாரி உட்காந்து அதிகாரியா உட்காந்துக்கிட்டு மற்ற கட்சி திமுக வந்து இப்படி பேசிடுவாரா? நான் கேட்கிற திமுக உலகம்ல ஐடி விங் இல்ல, திமுகவை ஆதரித்து பேசுகிற திமுகவுக்கு முட்டு கொடுக்கிற ஊடகங்களோட எண்ணிக்கை தெரியுமா வருண்குமார் ஐபிஎஸ்க்கு? எவனாவது நாகரிகமா பேசுறா? கெட்ட வார்த்தை என்ன சொல்றாரு வருண்குமார்? வருண்குமார் தெரியும் என்ன என்னென்ன கெட்ட வார்த்தை அவருக்கு தெரியும்? அவருக்கு அவர் லட்சம் தெரியலாம். இணையதளங்கள் என்னென்ன கெட்ட வார்த்தை தெரியும்? நான் சொல்ற இணையதளோட அந்த இருக்கக்கூடிய யூடியூப்ல போய் பாருங்க, அவங்க எல்லாம் அவ்வளவு ஒழுக்கமா தான் பேசுறாங்களா? நாம் தமிழரை பற்றியும் சீமான் அவர்களை பற்றியும் அவர் குடும்பத்தை பற்றியும் எவ்வளவு தூரம் கேவலமா பேசுறான் திமுக காரன் பார்த்ததுல என் வருண்குமாருக்கு கண்ணு காதெல்லாம் இல்லையா? அப்புறம் வழக்கு பதிவு பண்ண முடியாது. அவரது நேர்மையான அதிகாரியாச்சா. ஏன் திருச்சியில் நடந்த அத்தனை குற்றங்களையும் தடுத்து நிற்க ஓடியாண்டாரா? சைபர் கிரைம்ல இவர் தான் கண்டுபிடிச்சு இங்க வந்து இப்படி நான் கேட்கிறேன், நீங்க நினைச்சு பார்க்கணும். இது நார்மலா பொதுவா மாற்று கட்சியா இருந்தாலும் யோசிச்சு பாருங்க. ஒருவேளை நாளைக்கு உங்க கட்சிக்கு நல்லா வரலாம். ஒரு ஐபிஎஸ் அதிகாரி அவரோட பணியை விட்டுட்டு ஒரு கட்சி மேல குற்றம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் அவர் வேலை செய்யறாரு, திருப்பி திருச்சியில வந்து உட்கார்ந்துருக்காரு. இவர் நாம் தமிழர் கட்சி மீது இந்த மாதிரி நான் ஒரு மனசுக்குள்ள ஒரு எண்ணத்தை வச்சுட்டு அவர் எப்படி ஒரு பொறுப்பான ஐபிஎஸ் அதிகாரியா இருப்பாரு? எப்படி ஒரு சூப்பரண்டா வேலை செய்வார்? காவல்துறை ஒரு மாவட்ட கண்காணிப்பார் சரியா வேலை செய்வாரு. நாம் தமிழர் கட்சி போனாலே இவன் குற்றவாளியா தான் இருப்பான் அப்படின்னு தான் பாப்பாரு. அப்ப திருச்சி மாவட்டத்தில் கூடிய நாம் தமிழர் கட்சி எப்படி வேலை செய்ய முடியும்? இவர் வேற மாவட்டத்துக்கு போனாலும் அதே புதுக்கோட்டையில அவங்க மனைவி இருக்காங்க, அவங்க மனைவி மண்டையில எப்படி இருக்கும்? இதே தான் இருக்கும். இது மனைவி சொன்னதான் வருது. இவர் எவ்வளவு பெரிய யோக்கியம் தெரியுமா? இவர் வந்து இன்னொரு கட்சியை குறை சொல்றாரு. இவர் இந்த மனைவி இந்த வந்திதா பாண்டே கல்யாணம் முடிக்கணும்னு என்ன என்ன பண்ணாரு? இவர் மேல என்ன வழக்கு இருக்கு? வருண்குமார் தொடர்ச்சியா நாம் தமிழர் திட்ட வேண்டிய இல்ல திட்டமிட்டு அவமானப்படுத்த வேண்டிய இல்ல திட்டமிட்டு நாம் தமிழர் கட்சியை உடைக்க வேண்டிய அவசியம் என்ன வருது? அதை காலி பண்ணணும் அப்படின்னு நினைக்க வேண்டிய அவசியம் எங்க வருது அப்படின்னா இங்கதான் பதிலே இருக்கு. வருண்குமார் தான் ஐபிஎஸ் படிக்கும் போது அவரோட தேவைக்கு அவரோட அந்த செலவுக்கு பணம் தேவைப்படும் போது ஒரு பெண்ணை காதலிக்கமா நடிக்கிறார். அந்த பெண்ணிட்டு இருந்து மொத்த பணம் எப்படி அவரோட படிப்பு செலவுக்கு, அவரோட தங்குற செலவுக்கு, அவரோட உணவு செலவுக்கு, அவரோட உடை செலவுக்கு, அவரோட மொத்த செலவுக்கு, அவரோட எக்ஸ்பென்ஸ் என்னெல்லாம் இருக்கோ என்ன செலவுக்கு அந்த பெண்ணிட்டு இருந்து வருமானத்தை பயன்படுத்திக்கிறார். அவங்கள்ட்ட மொத்த காசையும் வாங்கி அதெல்லாம் பயன்படுத்திட்டு தன்னோட ஐபிஎஸ் முடிச்ச உடனே அந்த பெண்ணு கல்யாணம் பண்ணணும்னு சொல்லும் போது என்ன சொல்றாரு? நான் ஐபிஎஸ் ஆயிட்டேன், இப்ப மா ஐபிஎஸ் மாப்பிள்ளை என்ன தெரியுமா, இவ்வளவு பணம் வேணும், இவ்வளவு நகை வேணும், இப்படி கார் பெரிய கார் வேணும், இப்படி ஒரு வீடு வேணும். இவருக்கு வாயில என்னெல்லாம் வருதோ மனசுல என்னெல்லாம் தோணுதோ அதெல்லாம் அந்த குடும்பத்திட்ட போய் கேட்க அவங்க அதை கொடுக்க முடியலன்னு அப்ப அந்த காதல் கிடையாது ஒண்ணும் கிடையாது தள்ளி விட்டுட்டு இப்ப அந்த வந்திதா பாண்டிய கல்யாணம் முடிச்சுட்டு வந்துட்டாரு. இப்ப அந்த பொண்ணு கே போட்ட கேஸ் தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்ப ஐ அதிகாரியா இருந்ததுனால அப்ப உதயநிதியோட நட்பை கிடைச்சு உதயநிதி மூலமா அந்த வழக்கை கிடப்புல போட்டு தலைமறைவா இருந்த வருண் வருண் திருப்பி வெளியே வந்து இன்னைக்கு திருச்சியில ஒரு தமிழ்நாட்டோட ஒரு மத்திய மாவட்டத்தில் நடுவு சென்று கூட திருச்சியில வந்து பொறுப்பு யாரு போட்டு கொடுத்தது? திமுக உதயநிதியோட தயவுல நடந்ததுதான். அப்ப திருப்பி கைமாறு பண்ணணும்ல அவருக்கு, உதயநிதி செஞ்சு கொடுத்தது கைமாறு பண்ணணும்ல. இப்பயும் ஒரு தேவை இருக்குது. ஏன் என்ன தேவை இருக்குது? அந்த போட்ட வழக்கு ரொம்ப நாளா இவங்க ஆட்சி இவங்க தான் பெண்டிங்ல கிடந்து பாருங்க. இப்ப ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நீதிமன்றத்துல சொல்லிட்டாங்க அந்த வழக்குல உண்மை தன்மை இருக்குது, அதை மேல் நீதிமன்றத்துக்கு கொண்டு வரலான்ட்டாங்க. இப்ப அதவுக்கு ஒரு இப்போ வருண் ஐபிஎஸ்க்கு ஒரு பயம் வந்துருச்சு, ஆகா நம்ம மேல திருப்பி இது பண்ணிடுவாங்களோ. இப்ப ஆளும் அரசுக்கு நம்ம உதவியா இருந்தோம்னா, ஆளும் அரசு என்ன நினைக்கிறதோ அதை செஞ்சு கொடுத்தோம்னா அவங்களோட கருணை பார்வை நம்ம மேல படலாம், நம்ம இங்கேயே புருஷன் மாட்டி இங்கேயே வேலை பார்த்து செஞ்சுக்கலாம், நம்ம சிக்கல் இல்லாம இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவோட உளவாளிய மாறிதான் இந்த மீட்டிங்ல பேசுனதா இருக்கலாம், இங்க நடக்கிற நடவடிக்கையா இருக்கலாம். ஏன்னா மேல்முறையிடப்ப அவருக்கு பெரிய சிக்கல் வந்துடக்கூடாது. இப்ப ஏற்கனவே பிஜேபியும் நாம் திமுகவும் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், வெளியில தான் பேசுவாங்க நாங்க எதிரின்னு, ஆனா ஒண்ணுக்குள்ள ஒன்னா தான் இருப்பாங்க. அப்ப அதை பயன்படுத்தி இங்க இருக்க திமுக மூலமா பிஜேபியை கடப்ப பிடிச்சு அப்ப இந்த வழக்கு ஏதாவது சரி செஞ்சிட முடியும். அதுக்கு ஒரு கைமாறா நமக்கு ஏற்பட்ட நட்பு, உதயநிதி நண்பனா இருக்குமே, அன்பில் மகேஷ் ஃபேமிலிக்கு நண்பனா இருக்குமே, அப்ப திமுக ஆதரவா நம்ம என்ன பண்ணணும்னா நாம் தமிழர் வீழ்த்தினா திமுக சந்தோஷப்படும், வேற எந்த கட்சியை வீழ்த்தினாலும் திமுக சந்தோஷப்படாது, மகிழ்ச்சி அடையாது. இன்னைக்கு திமுகவோட ஒரே எதிரி அப்படின்னா நாம் தமிழர் மட்டும்தான். அதெல்லாம் ஒரு கட்சியா, அவனெல்லாம் பேர் சொல்லக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்த கட்சி இன்னைக்கு எட்டு சதவீத வாக்கு வாங்கி வந்து நின்றுச்சு, உயரத்துல வந்து நிக்குது. அடுத்த முறை என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் அப்படிங்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சூழல் அப்படி இருந்து அண்ணன் இன்னும் சொல்ல போனா சீமான் மசிய மாட்டேங்காரு. வருண்குமார் மாதிரி இருநூறு பவுன் கொடுங்க, ரெண்டு கார் கொடுங்கன்னு கேட்கிற அளவுக்கு வர மாட்டேங்காரு. நான் இப்ப சீட்டு தரேன், பத்து கோடி கொடுக்குறேன் அப்படின்னு ஒத்துக்க மாட்டேங்காரு. கூட்டணிக்கு வந்துடுறாங்கன்னா வர மாட்டேங்காரு. அவர் ஸ்டபனா நிக்கிறாரு. சொன்ன சொல்லுதான், ஒரே சொல்லுதான், கூட்டணி கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தனிச்சு போட்டிடுவோம் நாம் தமிழர் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இது எப்படியா சரி பண்ணணும், அப்ப ஒரு காரணம் தேவைப்படுது. அப்ப வருண்குமாரை பயன்படுத்தி திமுகவோட பின்னணியில வருண்குமார் திட்டமிட்டு நாம் தமிழரை இழிவுபடுத்துற வேலையை, அவமானப்படுத்துற வேலையை, இன்னும் சொல்ல போனா தமிழர் இனத்தையே அவமானப்படுத்துற வேலையை செய்யறாரு. அதுவும் தமிழ் தேசியம் பேசுற கட்சிங்க. ஏன் தமிழ் தேசியம் பேசக்கூடாதா? போய் தெலுங்குல சொல்ல முடியுமா? தெலுங்கு தேசியம் பேசுற கட்சி தெலுங்கானால பேசுறாங்கன்னு சொல்லுங்க பார்ப்போம். கேரளா போய் சொல்ல முடியுமா? உன் மனைவி ஊர்ல போய் சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? ஒரு ஐபிஎஸ் அதிகாரி இப்ப என்னன்னா இப்ப நடவடிக்கை எடுத்திருக்கணும். இதுல திமுக உடன்படல, இது உட்பாடு, திமுக கருத்து இல்ல, நாங்க சொல்லி பேசலாம் அப்படின்னா இது உடனடியா மத்திய அரசு கடிதம் இருக்கணும், இந்த ஐபிஎஸ் இதை திரும்ப வாங்கிக்கோ, இந்த சிந்தனையில் இருக்கணும் வச்சு நான் வேலை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிருக்கணும். நாங்க கோரிக்கை விடுக்கிறோம், அவர் வருண்குமாரும் அவங்க மனைவி இந்த தமிழ்நாட்டுல வேலை செய்யக்கூடாது. அவர்கள் கட்சியின் மீது தப்பான அபிப்பிராயத்தை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு இந்த வஞ்சகத்தை மனசுல வச்சுட்டு அவன் எப்படி பொறுப்பான அதிகாரியா வேலை செய்ய முடியும்? நாளைக்கு நாம் தமிழர் மீது குற்றப்பார்வையோடு நாம் தமிழர்னாலே தப்பானவங்க அப்படின்னு பார்வை இருக்க பொறுப்பான ஒரு பொதுவான அதிகாரியா எப்படி இருப்பாரு? எல்லாருக்கும் பொதுவான அதிகாரியா இருக்க முடியாது. கண்டிப்பா இவர்கள் ரெண்டு பேரையும் பணியிட மாற்றம் பண்ணணும். அந்த தமிழ்நாட்டுல அவங்களுக்கு ஐபிஎஸ் வேலை கொடுக்க கூடாது. அப்படி இருந்தா தான் திமுக மேல கலங்க இல்லைன்னா நிரூபிக்க முடியும். இல்லைன்னா திமுகவோட அஜெண்டாவை தான் இந்த வருண்குமார் வேலை செய்யறாரு அப்படிங்கிறது தெரியும். ஆனா நாங்க நீங்க நினைக்கலாம், அப்ப நீங்க ஒரு மனுவை கொடுத்து அவர் வெளியே இருக்கணும், அதெல்லாம் அதெல்லாம் ரெண்டாவது. இந்த எங்க இந்த தம்பி கார்த்திக் போய் இடும்பாவனம் கார்த்திக் போய் கொடுத்துருக்காரு, மனு கொடுத்துருக்காரு. ஆனால் நியாயமா அரசு சரியா நடக்குன்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு கீழே வேலை செய்யற ஒரு அதிகாரி நீங்க திமுக எதிர்த்து பேசியிருந்தா அப்படி விடுவீங்களா? ஒரு சூரட்டி உதயம் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஒரு சூரட்டி கிழிச்சிட்டாங்க. எங்க கிழிச்சிட்டாங்க? அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பிறந்த நாளுக்கு ஒட்டப்பட்ட திருச்சி மாநகரத்தில் ஒட்டப்பட்ட சூரட்டி மாநகராட்சி மேயரோட அறிவிப்புல அங்க வேலை செய்யற பணியாளர் கிழிச்சிட்டாங்க. அதுக்கு அங்க சண்டை நடக்குது. எப்படி கிழிக்க போலாம், அப்படி வரலாம் அப்படின்னு திமுக எதிர்த்து பண்ணா விட்டுருப்பீங்களா? அப்ப தார்மீக பொறுப்பேற்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வருண்குமார் ஐபிஎஸ் அவங்க மனைவியும் இந்த இடத்துல வந்து அதை தமிழ்நாட்டை விட்டு வெளியேற்றணும். வேறு மாநிலங்களை அவங்க பணியாற்றலாம், தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாது என்பதுதான் நாம் தமிழரோட கோரிக்கை. அதை செய்யாத பட்சத்தில் சட்ட ரீதியாக அதை செய்வதற்கு நாம் தமிழர் கட்சி ஒருபோதும் தயங்காது. வருண்குமாருக்கு இந்த இடத்துல எச்சரிக்கை விடுறோம். உங்க வழக்கு, உங்க அடிதடி, இந்த பெண் காவல்துறை வச்சு ஆண்கள் அடிக்குது, ஆணை வச்சு பெண் காவல் அடிக்குது, உங்களுக்கு வேற பழக்கமே தெரியாதா? நீங்க தான் இணையதள குற்றத்தை பத்தி பேசுறீங்களா? முகத்தை மூடிட்டு அடிக்கிறாங்க வருண்குமார். முகத்தை பத்து பெண்களை வச்சு அடிக்க விட்டு பக்கத்துல இருந்து வேடிக்கை பார்க்கறாங்க அருண்குமார். ஒரு படிச்ச பண்புள்ள அதிகாரி தானே. ஒரு மேல குற்றம் இருக்கா குற்றம் இல்லையா, அவன்கிட்ட என்ன பேசணும் என்ன கேட்கணும் இதெல்லாம் தெரியாது. ஒரு ரவுடி கூட அப்படி கீழ்த்தரமா நடந்துக்கணும். ஒரு மூணா தேர்ட் கிரேட் ரவுடி கூட அப்படி நடந்துக்க மாட்டான். சக மனுஷனா சக மனுஷனா பார்க்க தெரியாத இவர் ஐபிஎஸ் அதிகாரியா இருக்க முடியுமா? நினைச்சு பாருங்க. இவர் வழக்கு போடுவாரு, இவர் வழக்கு போட்டா எல்லாம் தெரியுமா? இவர் நாம் தமிழர் மீதும் வழக்கு போட்டு இவர் நேரடியா தேடி தேடி திருச்சி மாவட்டத்துல கஞ்சா புயல வைக்கிறா, திருச்சி மாவட்டத்தில் கொலை கொள்ளை நடக்கல, நீங்க ஐபிஎஸ் அதிகாரி ஆகி மாவட்ட காவல் கண்காணிப்பு ஆன உடனே எல்லா குற்றத்தையும் நிறுத்திட்டீங்களா? உங்களுக்கு நாம் தமிழரை ஒழிக்கிறதுக்கு வேலைக்கு மட்டும் தான் அந்த பொறுப்புல அதிகாரி அங்க வந்திருக்கீங்களா? நல்ல ஆம்பளை, நானே சொல்றேன், நல்ல ஆம்பளை யூனிஃபார்ம் கழட்டி வச்சுட்டு வாங்க, அண்ணாமலை மாதிரி கட்சி தொடங்கி வாரீங்களா? நேரடியாக திமுக சேர்ந்து வாரீங்களா? இல்ல வேலையில இருங்க, நாம் தமிழர் ஆட்சிக்கு வரும், அப்ப சந்திப்போம். காவல்துறை அரசாங்கமான்னு அப்ப தெரியும். இந்த அரசாங்கத்துக்கு உலக இந்த அரசாங்கத்துக்கு தேவை இருக்கு அப்படிங்கிறதுக்குள்ள தானே உங்களோட லாபத்துக்கு போய் நிக்கிறீங்க. நாம் தமிழர் அரசாங்கம் வரும்போது நீங்க வேலை பாப்பீங்களா? இவங்க நடவடிக்கை எடுக்கலாம் பாப்பீங்களா? அப்ப நாம் தமிழரோட நடவடிக்கை எப்படி இருந்தது நீங்க நினைக்கலாம், என்ன மிரட்டல் விடுவீங்களா அப்படின்னு. நேர்மை இல்லாதவங்க என்ன தண்டனை கிடைக்கும் தெரியணும்ல. நேர்மையற்றவன் நேர்மையற்றவங்க கூட சேர்ந்து இருக்கும்போது லாபம் பார்த்துக்கிட்டே இருப்பான். ஒரு நேர்மையற்ற நேர்மையான பக்கத்துல போகும்போது என்ன சொல்லுவாங்க, தங்கத்தை சுட்டரிப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு உணர்வு வரும் பாருங்க, அது உங்களுக்கு வந்து சேரும். அது தப்பிக்கிறோம்னா நீங்களே விட்டு வெளி வெளிமாநிலத்துக்கு ஓடிடுங்க. உங்க மனைவி எப்படி வெளிமாநிலத்துக்கு கட்டியிருந்தாங்களோ அதே மாதிரி வேலையை அங்க வாங்கிட்டு போயிருந்தது நல்லது. நல்ல ஆம்பளை அங்க இன்னொரு மாநிலத்துல போய் அங்க இருக்கக்கூடிய மாநில கட்சியை பார்த்து சொல்லுங்க பார்ப்போம். அந்த கட்சி தடை செய்யப்பட வேண்டிய கட்சி சொல்லுங்க பார்ப்போம். ஏன் தமிழ் தேசியம் பேசக்கூடாது? ஒரு மான தமிழ் ஆட்சிக்கு வர நீங்க சொல்லக்கூடாதா? இந்திய தேசிய அரசியல் அங்கீகாரம் பெற்ற கட்சிங்க, பதிவு செய்யப்பட்ட கட்சிங்க. தேர்தல் ஆணையமே ஒண்ணு வாய் திறக்கல. உனக்கு என்ன தேர்தல் ஆணையத்துல உங்களுக்கு அப்படி எல்லாம் தெரிஞ்சிருச்சா? எந்த கட்சி போட்டி போடணும் போட்டி போடக்கூடாது, என்ன பேசணும், இதெல்லாம் நாங்க சொல்லணுமா? ஏன் நாம் தமிழர் கட்சி ஒரு ஐபிஎஸ் எப்படி வேலை செய்யணும் அப்படின்னு சொன்னா ஒத்துக்குவீங்களா? முதல்ல இந்த காணொலி பதிவு செஞ்சது யாரு? அரசு நடத்துகிற விழாவில் நடந்த காணொலியை பதிவு செய்தது யாரு? அது எப்படி வெளியே வந்தது? திட்டமிட்டு இந்த காணொலியை வருண்குமார் தான் பதிவு செஞ்சு வெளியே விடுறது. அப்ப இது என்னன்னா, அதானியும் ஸ்டாலின் சந்திச்ச விவகாரம் பெருசா மாறிச்சு பாத்தீங்களா? இது திட்டமிட்டு திசை திருப்பதுக்காகவே இப்படி ஒரு காணொலியை பேசி அதை படம் பிடிச்சு அதை வெளியே அனுப்பி, அப்ப இந்த அரசு செய்கிற அத்தனை தவறுகளையும் மறைப்பதற்காக திட்டமிட்டு இந்த வேலையை செஞ்சிருக்காங்க. நான் குற்றம் சாட்டுகிற நாம் தமிழர் கட்சி சார்பா கட்டாயம் இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும். இல்ல நாம் தமிழர் கண்டிப்பா ஒரு நடவடிக்கை எடுக்கும். நன்றி.